அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு கடந்து வந்த பாதை என்ன, இந்த ராசியோடைய குண நலன்கள் என்ன, என்னவெல்லாம் இந்த கிரகங்கள் தரதுக்கு காத்துட்டு இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறப்பின் போது இவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரியான பலன்கள் சந்திக்க போறாங்க, வாழ்க்கைய கிரகங்கள் மேம்படுத்த போகுதா, நிச்சயமாக பார்க்கலாம். சிம்மராசி சிம்ம லக்னம் சூரியனுடைய ஒரே ஆளுமை மிக்க வீடு. நான் இப்படிதான், நான் எந்த ஒரு விஷயத்திலையும் மாத்திக்க மாட்டேன், நான் பண்றது கரெக்டாக தான் இருக்கும், நான் எல்லாமே உங்களுடைய நன்மைக்காக தான் பண்றேன். இந்த வார்த்தைகள்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ராசி. ஓடி ஓடி உழைச்சி தனக்குன்னு ஒரு பைசா சேமிக்காம மற்றவங்களுக்காகவே வாழக்கூடிய ராசி. கிட்டத்தட்ட இது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் குடும்பத்தை தாக்கக்கூடிய தூண்கள்னு சொல்லலாம். நான் சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான் என்னுடைய குடும்பம் மேண்டு வந்துச்சு, நான் கு குடும்பத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் குடும்பம் வந்து ஒரு தலை தோங்குச்சு, இந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம். சிம்மராசி ஆண்கள் பெண்கள் உழைப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போதும் தயங்கவே மாட்டாங்க. மற்றவங்களை விட கடினமான உழைப்பாளி, நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகம். இந்த டீ குடிச்சிட்டே அதிக நேரம் வேலை செய்யறது, சம்பளமே தரலினாலுமே ஓனருக்கு விசுவாசமாக இருக்கிறது. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரே இடத்துல இருக்க குரோத் இல்லைன்னு தெரிஞ்சும் இருப்பாங்க இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம். இத்தனை நாளா இருக்கும்போது நமக்கு பணம் கொடுத்தாங்கல்ல அப்படிங்கிற ஒரே விசுவாசம் காரணம். இன்னுமே சொல்லிட்டு போலாம் இந்த ராசியை பொறுத்தவரையும் இந்த நய வஞ்சகம், ஏமாத்தி பிழைக்கிறது, இது எல்லாமே தெரியாது. தெரியாதனாலேயே வாழ்க்கையில இன்னைக்கு மனக்கவலைகளோடையும் மன வேதனைகளோடையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரை என்ன நிலைமைங்க? ராசியிலேயே கேது, ராசிக்கு அஷ்டமத்துல சனீஸ்வர பகவான். போதுண்டா சாமி, நான் இந்த மாதிரி இருந்ததும் போதும், இந்த மாதிரி வாழ்ந்ததும் போதும் அப்படிங்கிற மாதிரி கேரக்டர் சேஞ்ச் இன்னைக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரையும் அதிக அளவு இருக்கு. மற்றவங்கனாலதான் எனக்கு இந்த சுச்சுவேஷன் வந்துச்சு, என்னால எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னுமே சொல்லிட்டு போலாங்க, யார் யாரை நம்புனீங்களோ அவங்க எல்லாமே நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுனாங்க. மனசுல ஆயிரம் கேள்விகள் இருக்கு, வெளியே யார்கிட்டயும் கேட்க முடியல. எல்லா இடத்துலயும் நான் தான் தனிச்சு போற மாதிரி இருக்கு. யோசனை இல்லாம எல்லாரும் என்னை பத்தி பேசுறாங்க, என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல, அடுத்தது என்னங்கிற முயற்சி தெரியாம அப்படியே குட்டையில இருக்கக்கூடிய நீர் போல, இந்த சிம்மராசி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நிலராசி, ஆனா இன்னைக்கு நீர் போல, குட்டையில இருக்கக்கூடிய நீர் போல அமுங்கி இருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு செஞ்சிருவீங்க. இன்னைக்கு எதுவுமே செய்யவே முடியல. நிறைய பேருக்கு காம்ப்ரமைஸு ஆகிறதே எனக்கு சிம்மராசியை பொறுத்தவரையும் இதுதான் அப்படின்னு ஏத்துக்கவே முடியல. என்னை இப்படி அவமானப்படுத்திட்டாங்க, அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஏழரை சனியுடைய தாக்கம் கடுமையா இருக்குது. இதுக்கு முன்னாடியும் ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் திக்பலமா இருந்தார், அப்பவும் பாதிப்பு. இன்னைக்கு எட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எதையை தக்க வச்சுக்கிறதுக்கு அப்படிங்கிறத போராட வேண்டியது ஒரு சூழ்நிலைகள், வலியோடையும் வேதனைகளோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இது எல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? ராசியிலே கேது பகவான், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான், ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல மறுபடியும் குரு வக்ரம், ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் பயணிக்கும் போது ரோகிணி நட்சத்திரத்துல மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை இந்த ஆண்டு உங்களுக்கு உதயமாகிறது. ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் அஞ்சாம் இடத்துல பலமா இருக்கார். ஃபர்ஸ்ட் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. இந்த வருஷம் ஃபுல்லா எப்படியோ என்னுடைய குழந்தைய கரையேத்திரணும், என்னோட குழந்தைக்கு போதுமான பணத்தை சம்பாரிச்சிடணும், பிள்ளைங்க பிள்ளைகளால எனக்கு நிறைய கவலைகள் இருக்கு, அது எல்லாமே தீருமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எஸ், நிச்சயமாக குழந்தைகளால ஒரு மதிப்பு, ஒரு கௌரவம் கூடக்கூடிய காலம். என்னுடைய பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும், வேலை கிடைச்சா எனக்கு போதும், சின்ன முயற்சியில எங்களுக்கு பெரிய லாபம் வேண்டாம், எங்களுக்கு படிச்ச அளவுக்கு எங்களுக்கு வேலை இருந்தா போதும். என்னுடைய மகனா இருக்கட்டும் மகளா இருக்கட்டும் படிச்சு மீண்டு வெளியே வந்துருவாங்களா, சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்களா, இந்த மாதிரியான கேள்விகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு ஓட போகுது. எஸ், நிச்சயமாக பெருந்தன்மையாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இந்த குழந்தைகளால மகிழ்ச்சி, இத்தனை நாளா கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தள்ளி விட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்க. ஸோ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட குழந்தைகள் விஷயங்களும் சரி, இனி பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. பறிக்கப்பட்ட பல விஷயங்கள், எனக்கு லக்கு இல்லை அப்படின்னு சிம்ம ராசி உணராத நாட்களே இல்லை, அடிச்சு சொல்லலாம். எனக்கான நாள் இல்லை, எனக்கான ஹோப் இல்லை, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றி அப்படிங்கிறது போயிட்டே இருந்து இன்னைக்கெல்லாம் அந்த வெற்றியை எட்டி பிடிக்காத தூரத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கு. இனி இதெல்லாமே மாறப்போகுது. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறனால குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வமே இல்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கோம். இனியுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் இது சிறப்பான யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல் பிறந்த கால ஜாதகத்தில் ராகு கேதுவோடைய காம்பினேஷன் இருந்து சனி ராகு கிரக சேர்க்கைக்கெல்லாம் சொல்லிடலாம், ரொம்பவே திருமணம் டிலே ஆயிடுச்சு அப்படிங்கிற சொல்லலாம். இருபத்தொன்பது கடந்த போதே ரொம்ப பயமா இருக்குதுங்க, பொண்ணா இருக்கட்டும் பையனா இருக்கட்டும், ஒரு வரன் வரமாட்டேங்குது, நல்ல வரன், நிறைய விஷயங்கள் ரிஜெக்ட் ஆகுது. இனி சம்மந்தப்பட்டது இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் என்னெல்லாம் என்னால் பண்ண முடியுமா, காதலிச்சுட்டு இருக்கோம் பாருங்க. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துலயே இருக்கு. இந்த இந்த புத்தாண்டு போதே பெரிய கேள்வியாக இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் பெருசா இருக்கும்.
அதெல்லாமே ஒருத்தருடைய மனசுக்கு ஒருத்தருக்கு பிடிக்குது, ஒத்து போக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கு. இது திருமணத்துல போய் நிகழ் நிறுத்துமா, சம்மதத்தோட கல்யாணம் பண்ணுவோமா, நிறைய கேள்விகள், தைரியம் இல்லாம நிறைய கேள்விகள் வருது சிம்ம ராசியை பொறுத்தவரை. என்ன ஒரு ஹோப்பு கொடுத்தாலுமே இல்ல கொஞ்சமே பயமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் பலன்கள் இருக்கு. ஏன்னா ராசியில கேது என்ன விஷயங்கள் பண்ணினாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபையா இல்லாத வாழ்க்கையை தான் இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கிரகங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக இதெல்லாமே மாறப்போகுது. நல்ல காலம் அப்படிங்கிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு இந்த குருவோடைய பெயர்ச்சி, அதிசார பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு ராசிக்கு பன்னெண்டுல காப்பாத்திட்டு இருந்த குரு வந்தது அவ்வளோக்கா சிறப்பு இல்லை. மறுபடி வக்ரம் பெற்று இந்த புத்தாண்டின் போது ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே போறார். இழந்ததை தைரியமாக மீட்டெடுக்கக்கூடிய, மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சாரமாக இந்த சிம்ம ராசி மற்றும் இந்த சிம்ம லக்னத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பலன்கள் நிச்சயமாக இருக்கும். தொழில்ல ஒரு பெரிய அளவுக்கு பெயரும் புகழும் ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துலயே சந்திரன் போறதுனால, ரோகிணி நட்சத்திரத்துல போறதுனால தொழில் சார்ந்த பெரிய விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் கண்டிப்பா பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகபட்சமாக உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமுமே, அதாவது நெகட்டிவா இருக்கக்கூடிய எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பாசிட்டிவாக மாறப்போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சாரம் அப்படிங்கிற பலன்கள் தான். இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை இதோட அப்படியே இணைச்சு பாத்திரக்கூடாது. தனிப்பட்ட பலன்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.